வா இப்படி.
வரும்போது சரியான பூனை காசு இல்லை உனக்குன்னா அதமா மதமா உனக்கு சும்மா உட்காந்து கூப்பிட்டு அடிக்கிற நீ ரைட்டு தான்.
டேய்
நீ கூப்பிட்டு அடிக்கிறது ஒண்ணுதான், நீ ஊடு பூந்து அடிக்கிறது ஒண்ணுதான்.
என்னடா
சிசி வந்தோம்.
வாடா இப்படி.
ஊசி போறாரா?
நான் மாட்டு டாக்டர்.
சரியான பூனை காசு இல்லையா அவரு? வரும்போதே பெரிய தள்ளோட பெரிய கொல்லம் வைக்குது. அடே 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 அடே.
என்னடா இது மீச துடிக்குதே?
மேசி ரத்த கொதிப்பு.
டேய் மீச கடை ரத்த கொதிப்பு.
நான் வேற
மனிதனுக்குத்தான் ரத்த கொதிப்பு. மனிதனால வரும் ரத்த கொதிப்பு.
வேலையை பாருங்க. மனிதனோட ரத்தம், மேசி ரொம்ப பித்தம், நீங்க ரொம்ப சுத்தம்.
ஏய் பித்தம் சுத்.
சரியான பூனை காசில பவரு. சோடா ஊப், சோடா ஊப்.
டேய் அது போகட்டும்.
தலைவா என்னங்க எதில் போட்டோம்?
அனிதனும்
சோடா ஊப். நீங்க ஒழுங்கா தான் இருப்பீங்க. நீங்க என்ன பண்ணீங்க பாவம்? உங்களை ஏரி வேலை பணம் உங்களை நெண்டுது உங்களை.
டேய் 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 என்னடா இது? டேய் ஏரி வேலை பத்தி ஏன்டா குறை சொல்ற? ஏரி வேலை பத்தி குறை சொல்லாதடா.
வாவ் கேளுங்கம்மா காதிங்க, ஏரி வேலையை பத்தி நான் குறை சொல்றேன்னா இன்னைக்கு ஏரி வேலைக்கு போய் தான் என் குடும்பம் கொஞ்சம் முன்னுக்கு வந்துக்குது.
ஏரி வேலை பத்தி குறை சொல்லாத. ஏரி வேலை இல்லையா? என்னடா
என்னடா
டேய் என்னடா எப்படிடா எப்படிடா
எப்படா எப்படா
ஏய் எப்படிடா
ஏரி வேலைக்கு போனா 5 வேலை அடக்கம் ஆகுது.
5 வேலை? ஏய் எப்படி?
காலைல ஏரி வேலைக்கு போகும்போது மாடு உடம்பு ஏரி உள்ள கட்டலாம், மாடு மாடு மேய்ஞ்சுங்க கிடக்கும்.
ஏய் அது பாட்டு மேய்ஞ்சு கிடக்கும்.
வீட்டுக்கு வரு ஓடி சேரலாம். அந்த கிளாருக்கு கொஞ்சம் வர லேட் ஆகிட்டா நம்ம ஏரிக்கிறவங்க வந்து பேனு பார்த்துங்க கிடக்கலாம்.
லேட் ஆயிட்டா? அடா அடா அடா
அப்புறம் தெரிஞ்ச மாதிரி தாங்குதே, அப்புறம் தெரிஞ்ச மாதிரி தாங்குதே.
என்ன இது தெரிஞ்ச மாதிரி?
பம்பு சண்டு விலை கொடுத்து வாங்கலாம். அங்கே வேலை இருந்தா தானே. ஒரு 10 பொம்னாட்டிங்க கும்பலாக சேருவாங்க. வாய் சும்மா இருக்காது. ஏண்டி இவளை அவன் வச்சுங்கிறான், நம்ம அவனை இவன் வச்சுங்கிறான், நம்ம நீ யாரை வச்சுங்கிற?
நான் கோயால வச்சுங்கிறேன்.
ஐயா செய்வியா வச்சு தலையே. அதான் நீ சொல்லிங்க என்கிட்ட.
எந்த பிரச்சனையும் இல்லடா. அதான்
அந்த பையன் வந்தாடா, என்னடா இந்த நேரத்தில் போய் சோடா பாரான். மின்னேரத்தில் வந்து படுத்தா இருப்பா அவரு. காலைல போய் நாடகம் எப்படி இருந்து கேட்டு போறான்.
என்ன சொல்லுவாரு?
முன்ன காலைல போய் அவர் நாடகம் எப்படி இருந்து கேட்டு போறான்.
என்ன
அவரை ஏதோ என்ன பண்ணு நாடகத்துக்கு போனீங்களா, பலான ஊரில் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணாங்களே, நாடகம் வச்சாங்க எப்படி வந்து போனோம்பா பார்த்தோமா கொஞ்சம் நல்லா தான் ஆடினாங்க, ஏ பார்த்தவங்க சொல்லுவாங்க.
அவர் என்ன சொல்லுவாரு?
அவரை போய் கேட்டு போறான் டீ கடையில், மச்சான் அது மாதிரி நாடகம் நான் பார்த்ததே இல்லைடா நான்.
ஓய் ஏன்டா அப்படி சொல்றாரு?
அவர் தான் பார்க்கவே இல்லையே. அவர் தான் என்ன சௌகரியமாக வந்து காவலுக்குறாங்க மலாட கொல்லியில்.
இருந்தாலும் அனைவரும் எனக்கு முன்னதாக வர வேண்டிய நீ இன்று என் கால தாமதம்.
என் கதை கேட்காத, என் கதை பெரிய கதையாகி போச்சு.
ஏண்டா? என்னடா பெரிய கதை?
என் கதை தான் ஊர்லாம் காரி முயிறாங்களே.
ஏண்டா சொல்லு.
உங்ககிட்ட சொல்றதுக்குன்னா நான் கல்யாணம் ஆகாத ஒரு தமட்டா மாதிரி ஒரு பொறுக்கி மாதிரி ஊரை சுத்தி கிடந்தேன்.
ஏ ஏ
எங்க அப்பா வந்தாரு, டே பையா பையா, ஏன் பொறுக்கி மாதிரி ஊரை சுத்தி கிடக்குற, ஏன் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணிக்கின்னு குடும்பத்துல ஈடுபாடு பண்றான்னாரு.
ஏ ஏ ஏ
அதுக்கு நாப்பா ஒரு பொண்ணை ஒன்று பாருப்பான்னு அவரு ஓடினாரு தேடினாரு. மேல் மருவத்தூர்ல ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க.
மேல்மருவத்தூர்ல ஏ முடிச்சுட்டாரு.
நான் கல்யாணம் முடிச்சது எங்க இருக்கணும்?
மாமியார் வீட்டில் இருக்கணும்.
மாமியார் வீட்டுக்கு போகணும். எதுக்கு போகணும்?
மறு என்ன?
அடப்பாங்க, புது மறு புள்ள மாமியாரும் மறு உன்னை போய்க்கிறேன்.
ஏ ஏ
உங்கள்கிட்ட சொல்றதுக்குன்னா எங்க மாமியார் வீட்டுக்கு நான் போயிட்டா போதும், எங்க மாமியார் சூத்துல துணியே இருக்காது.
ஏண்டா ஏண்டா பைத்தியமாடாவா?
உட்காருங்க, பைத்தியக்காசி இல்ல, மறு புள்ள மனுஷாரு கேள்விப்பட்டா போதும் எங்க மாமியார் கைங்களை நிக்காது.
ஏ கேள்விப்பட்டா போதும்.
இந்த உள்பாடத்துக்கு இட்டுப்புள்ள சொருகிக்கணும், அரக்கா பறக்கா அரக்கா பறக்கா அரக்கா பறக்கா.
அடே டே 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 ஏ
மறு புள்ள வந்துட்டாரு, வடை ஆத்திரத்தும் டீ சுடர்த்தும்
வடை ஆத்துறது டீ சுடுறதுமா? டேய் டீ ஆத்துறதும் வடை சுடுறதும்.
இப்படித்தான் ஒளரி போடுற மென்டல் மாதிரி. என்னதே வடை சுட்டு போடுறதும் காய் போட்டு தரத்தும்.
டீ ஆத்துறதும்
இந்த எண்ணெய் பலகாரம் சுட்டு போடுவாங்க பாரு.
என்ன பலகாரமா? என்னென்ன பலகாரம் தெரியலடா.
எண்ணெய் பலகாரம் தெரியாதா? நல்லா கெட்டாவட்டங்கிற சின்ன குழந்தை கேட்டா சொல்லு எண்ணெய் பலகாரத்தை பத்தி.
டேய்
எண்ணெய் பலகாரம்னா இட்லி, தோசை, கோழிக்கிட்ட பொறி உண்டை, ஆய பழம்.
வாழைப்பழம், வாழைப்பழம்
ஏன் பழ தினுசு?
பழ தினுசா? என்ன ஆப்பிளா?
ஆப்பிள் ஒரு பழமா?
சரி சாத்துக்குடி, திராட்சை, அண்ணாச்சி பழம், சரி பலாப்பழம்.
அதை விட ஒஸ்தி, அதை விட ஒஸ்தி, அதை விட ஒஸ்தி, அதை விட ஒஸ்தி.
ஏண்டா
அந்த பழம் இலையில வச்சாங்க சாப்பிட ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு.
இல்ல மாதுளம் பழமா?
அது ஒரு நல்ல பழம் தான், அது சாப்பிட ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு.
என்னதான் பழம் அது?
அந்த நேரம் தான் கரண்ட் ஆஃப் ஆகிடுமா அது. அந்த பழம் பேர் தான் மறந்துட்டேன்.
என்னதானா பழம் அது?
அந்த பழம் பேர் அந்த பழம் பேர் தான் சப்பட்டா
ஐயோ உனக்கு ஏண்டா அந்த வேலை?
பழம் பேரு.
உனக்கே அந்த வேலை?
பழம் பேரு, பழம் பேரியா?
டேய் அதுக்குன்னு ஆள் இருக்காங்க. உனக்கு அந்த வேலை என்ன பண்ணாது? சப்போர்ட்டா?
ஓ, ஒரு நாளைக்கு ஒரு பலகாரம் வீந்து வீந்து கவனிக்கிறாங்க மாமியார்.
சப்போர்ட்.
எங்க மாமியார் வீட்டுல இருந்து எங்க வீட்டுக்கு கிளம்புறேன். கடைசிக்கு ஒரு பலகாரம் போட்டாங்க. கடைசின்னு ஒரு பலகாரம் போட்டாங்க.
என்னடா பலகாரம்?
அது பேர் தான் பம்பாய் பலகாரம்.
ஏய் பம்பாய் பலகாரமா? இதுலடா புதுமையா இருக்கு.
பம்பாய் பலகாரம் தெரியாதா?
தெரியாதுடா,
தலையெழுத்து எனக்கு. பம்பாய் பலகாரம் தெரியாதா?
தெரியாதுடா.
பம்பாய் பலகாரம்னா வெல்லம், எள்ளு, கெவுரு வடை மூணுத்தையும் உரல்ல கொட்டி உலைக்கு போட்டு இடிச்சா ஒரு உண்டை பிடிச்சி அந்த பெருசு இருக்கும். சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது பேர் தான் பம்பாய் பலகாரம்.
டேய் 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 அது பம்பாய் பலகாரம் இல்லடா, சிமிலி.
ஓ, ஆ சுமாரியா கம்பிளி.
டேய்,
கிராமத்துல ஒரு 40 வருஷத்துக்கு செய்து இருந்தான் சிமிலின்னு பேர் வச்சு. அப்போ ரொம்ப வறுமை நாட்டில். அப்போ இப்போ அந்த எங்க தமிழ்நாட்டில் எவன் செய்யறான்? இப்போ எல்லாம் பாரம்பரியத்தையே மறந்துட்டானுங்க. 1000 தூக்கி பாக்கெட்டில் போடுறான், ஒரு பேக்கரியில் நோயிறான், 2 கேரி பேக் புடிச்சு வீட்டுக்கு வரான். இந்த பாரம்பரியத்தை சேர்த்து தமிழ்நாட்டை மறந்துட்டானுங்க. இந்த பலகாரம் பம்பாயில் தான் செய்கிறானுங்க.
வேற எங்கேயும் இல்ல.
எங்க மாமியார் என்ன பண்ணாங்க, வெல்லம் எள்ளு கெவுரு வடை மூணுத்தையும் உரல்ல கொட்டினாங்க, உலைக்கு போட்டு இடிச்சாங்க, ஒரு 10 உண்டை பிடிச்சாங்க, ஒரு யானத்துல வச்சாங்க. என்னை சாப்பாட்டை கூப்பிட்டாங்க. சாப்பாட்டில் உட்காந்து இலைய போட்டாங்க, சாதம் வச்சாங்க, சாம்பார் ஊத்துனாங்க, 2 முட்டையை வச்சாங்க. இந்த பம்பாய் பலகாரம் 2 உண்டையை வச்சாங்க. சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு இந்த பம்பாய் பலகாரம் சாப்பிட்டேன் பாரு, அவ்வளோ டேஸ்ட் ஆகுது, அவ்வளோ சுவையாகுது.
அவ்வளோ ருசி,
பின்னி ஒண்ணு கேட்கலான்னு பார்த்தா எனக்கு அசிங்கமாகுது.
ஏன்?
புது மரும் புள்ள நான் தீனி மாடா இருப்பானா வைக்கிறதுலாம் ஒரு வாரமா செனாரிக்கினே இருக்கிறேன். கொஞ்சம் ஜவுக்கிறதுக்கு நல்லா மூளைக்கு வேலை கொடுத்தேன். நமக்கு அதெல்லாம் திப்பி தான்.
திப்பி தான்.
இந்த திப்பி எவ்வளோ டேஸ்ட் ஆகுதுன்னா இந்த சாறு எவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
உண்மைதான்.
இந்த சாறு எங்க இருக்கும்?
உரல்ல இருக்கும்.
இடிச்ச உரல் இருக்கும்.
உரல்ல இருக்கும்.
எனக்கு தூக்கமே வரல.
வரல.
ஏன் வரல?
ஏன்?
அந்த உரல் மேலே இருக்குது ஞாபகம். எல்லாம் பாய போட்டு பாடு தூங்கிட்டாங்க. நேரம் தள்ளி வெடிகால ஒரு 4 மணிக்கு எழுந்தேன். தடவிக்கினே போனேன். உரலு கிடைச்சிது. நல்லா உரலு உள்ள தலையை விட்டு நல்லா நக்கிட்டு தலை தலை வரல.
ஏண்டா?
மேல கல்ல ஓட்டல தலை மாட்டிக்கிச்சு.
அடா பாவி.
விடும்போது லகுவா விட்டேன், நக்கிட்டு தலை வரல. நான் பாட்டு இழுத்து கிடக்குறேன். நான் கட்டி இந்த பட்டி வேஸ்டி ஆவுந்து வீந்து போயிடுச்சு.
அடா பாவி.
யாரும் இல்லையா?
இங்க யாருமே கிடையாது.
பிறந்த மேனியோட ஆமானாமா ஆமானாமா.
டேய், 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 பையா.
ஓ.
ஆமா, உனக்கு ஜட்டி போற பழக்கம் கிடையாது?
எனக்கு ஜட்டி போற பழக்கம் கிடையாது.
ஏன்டா?
ஜட்டி போட்டா காயிற வெயில சைடுலாம் அறக்குது அப்படியே.
பூதேவி, பூதேவி.
பிறந்த மேனியோட ஆமானாமா 4 காலில் பாசல்ல எருமாடு மாதிரி தலையை விட்டு கிடக்குறேன் நான் பாட்டுக்குன்னு. எருமாடு கொட்டாயில கட்டி வச்சுக்குது, எருமை கண்ணு குட்டிய தென்னை மாலை கட்டி வச்சுக்குது.
கட்டி வச்சுக்குது.
நான் தான் எருமாடு மாதிரி தலையை விட்டு கிடக்குறேன்னு. இந்த கண்ணு குட்டியை அறுத்துக்கின்னு வந்து நான் தான் எருமாடு நினச்சிக்கின்னு அது பால் குடிக்க இறங்கிடுச்சு. அது அட பால் குடிச்சாட பரவாயில்ல, அது வேற இடிக்குது.
ஐயோ. வேற என்னடா செஞ்சது?
அது இடிக்கும் போதெல்லாம் எனக்கு உயிர் போய் உயிர் வருது. எங்க மாமியாருக்கு கண்ணு தெரியாது.
கண்ணு தெரியாது.
பாண்டிச்சேரியில கண்ணு ஊர் சேர்ந்துக்கிறோம். என்னடா காலைல மறுப்புள்ள ஊருக்கு போறாரு, இருக்கிற பாலை இந்த கண்ணு குடி குடிக்க போதுன்னு அவங்க பாலுக்காரருக்கு சொம்புல தண்ணி மொண்டுங்கன்னு தடவிக்கினே வராங்க எங்க மாமியார். நான் தான் எருமாடு மாதிரி தலையை விட்டுங்க கிடக்குறேன்னு. நான் தான் எருமாடு நினச்சிக்கின்னு அவங்க சொம்புல தண்ணி மொண்டாந்து அவங்க காம்பை கொழ ஆரம்பிச்சுட்டாங்க.
அடா பாவி, இங்க யாருமே கிடையாது.
யாரும் இல்லையா? எங்க மாமியார் கையை வைக்கும் போதெல்லாம் எனக்கு தெம்பாக்குது. ஆனா இது வெளியே தெரிஞ்ச பெரிய வம்பா போடும் பழுகுது. அவங்க இழுத்து இழுத்து பார்த்தாங்க, பாலும் வரல, ஒரு வாலும் வரல. அடா இந்த காம்பு போனா போட்டோம், மற்ற காம்பு நான் பாலா கறலான்னு கைவிடு தொலைவினாங்க பாரு. எங்க மாமியார் சந்தேகமாயி போச்சு.
ஏண்டா எப்படி?
என்னடா அது, நேற்று மாட்டுக்கு 4 காம்பு பார்த்தோம், இன்னைக்கு ஒரு காம்பு தானே இது. வீட்டுக்கு போயிட்டு ஒரு பேட்டரி எடுத்துக்கின்னு கூட ஒரு பையன் எடுத்துக்கின்னு வந்து பேட்டரி அடிச்சு பார்த்தா நான் புது மரும் புள்ள. என்ன மரும் புள்ளிய, நான் உனக்கு பாய உனக்கு அங்கே போட்டேன், நீ வாயை இங்கே விட்டு கிடக்குறியான்னாங்க. பலகாரத்துக்கு ஆசைப்பட்ட மாமியார் என்ன. அப்புறம் போய் ஒரு ஆட்சி ஏறிட்டு அந்த மேலு கல்லை ஓட்ட உடச்சி விட்டாங்க. அங்கே புடிச்சா போட்டோம்.
வாங்க
ஆ தலைவா,
வா இங்கேன்னு.
அதான் மத்தியானம் ஐயா
என்ன மேலே ஏறி உக்காருவ போல இருக்க.
மேலே ஏற முடியாது. சொல்லுங்க.
இந்த விதர்புரி நாட்டிலே ராய்வத மன்னன், ராய்வத மன்னன் பலப்படுத்தி நாட்டு மக்கள்
வேப்பலபுரி நாட்டிலே, வேப்பலபுரி நாட்டிலே என்ன என்ன இப்ப என்ன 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 அடடா, இடம் காலியாத்து உக்காந்தாங்க.
எவ்வளோ ஒரு ஆணவம். இதுல அமரலாமா? இதுல அமரலாமா? இடம் காலியா இருந்தா
ஏன் பஸ்ஸில் சீட்டு இருந்தா உட்கார்ந்து இல்லையா?
ஏண்டா பஸ் சீட்டு இது ஒண்ணா? என்ன என்ன என்னங்க என்னங்க தேய்க்கிறாங்க?
சைலன்சரு விடுங்க ஐயா.
இந்த விதர்புரி நாட்டிலே ராய்வத மன்னன், ராய்வத மன்னன் பெருமிடத்து நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல்.
என்ன கேட்கிற கேள்வி? நீங்க நான் சாதாரண ஆளா? நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அனைத்தும் கைகொண்டு ஆச்சரி. எங்க போனாலும் மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க வாயார வாய்த்து வராங்க. குறை என்பதே முறையிட்டு பார்த்தாலும் நம்ம நாட்டில் தலை காட்ட முடியாது. அப்படியே குறை இருந்தாலும் நீங்க விட்டு வைக்க மாட்டீங்க. என்ன உங்களுக்கு மனக்குறை?
சபா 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 சபா.
சைலன்ஸ்.
எனக்கு ஒரே மனை ஒப்பற்ற மரியாதை இருக்கிற.
அப்படி நான் பெரிய மனுஷனா நீ?
ஏண்டா டேய், நல்ல விஷயம் பேசுற வாயில அடிச்சு.
உங்கள்கிட்ட பிள்ளைகா புத்தி ஓவர் ஆகுது உங்கள்கிட்ட.
ஏன்கிட்ட ஏன்கிட்டடா
நான் என்ன உனக்குன்னா கண்ணு மண்டையில இருக்குதா, உன் தொண்டையில இருக்குதா உனக்கு?
டேய் ஏன்டா
ஏன்டா போண்டா நீங்கன்னு கட்ட வரல பொண்ணுக்குது அப்படியே சூக்காலோட மெரிக்கிற.
ஏன்டா? சரி, நான் தான் ஏதோ தெரியாம பேசிட்டேன், அதுக்கு வாயில அடிச்சு பாக்க.
என்ன சோத்துல
டேய் ஆஹா, நடையா இது?
நடையில தாவாரம். எனக்கு அடுப்பு வராது.
அடுப்பு வராது, இப்போ வரும் பாரு அடுப்பு. அடுப்பு வராது.
ஏன் அதில் தலைக்கு டை அடிக்க கூடாதா? வீட்டில் என்னதான் வேலை உனக்கு? அதை விட உனக்கு ஊற பணம் வட்டிக்கு ஒரு மணி தான் ஏமாத்திட்டு போட போறானுங்க. பாய்க்கோ ஏமாத்திடுவானுங்க. என்கிட்ட கொடுத்தாலும் அடுத்த வருஷம் கொடுத்துட்டு போறேன். தெரியுமா? தான் பயங்கரமான ஆளு.
உங்க பெருமாவா?
அவ்வா
வாடா.
ஒன்னும் இல்லை, நேற்று என்ன பண்ணாரு வெள்ளிக்கிழமை பையன் என்ன சொன்னார், பையன் என் மாமா கொட்டாவில் மாடு இருக்குது, அதை பிடிச்சி கட்டுமா, நான் மலையனூர்ல போய் வரேன்னு சொன்னாருப்பா. அடா வந்ததுயா கோவம் அதுக்கு. என்னடா பையன் அந்த வயசான நேரத்தில் என்ன போய் வேலை வைக்கிறேன், நான் நடக்கூட நாடியில் கிடக்கிறேன். நாளைக்கு நம்மளுக்கு தான் ஏறி வேலை சொன்னாங்க தான் பாண்டு எடுத்து நட்ட சாயுது பாரு. ஓ அப்பா, சிலுமுசம் சிலுமுசம் சிலுமுசம். ஆவா.
டேய், அதெல்லாம் போகட்டும். என் மனைவி இருக்கின்றாள் ரேணுகா, நான் அழைத்ததாக சீக்கிரம்.
இல்லை இல்லைடா வந்து அப்படியா நான் கூட்டி வரேன் வாங்க.
அதெல்லாம் அப்புறம் அப்புறம். சீக்கிரம்.